ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விருதுநகர் மாவட்டம் பூராமே பார்த்திங்கன்னா மானாவாரி தான். அதாவது பூராமே கரசக்காடு, அதிக அளவில் கரசக்காடு தான் உண்டு. இது பூராமே வானம் பார்த்த பூமிங்கிறது பூமி. இதில் வந்து இந்த எந்த டயத்தில் இவங்க விதைக்கிறாங்க, எந்த டயத்தில் பயிரிடுறாங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சோளம், இது வந்து சிகப்பு சோளம், இரும்பு சோளம்னு சொல்லுவாங்க. இது எப்போவுமே நம்ம எப்போ பயிரிடுவாங்க வானம் பார்த்த பூமினா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதங்களில் வந்து பயிரிடுவாங்க. ஆடி பதினெட்டாம் பெருக்கு வந்து விசேஷமாக பயிரிடக்கூடிய நாளாக கருதப்படுது. ஆனால் இப்போ வந்து ஆடி மாதம், இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அந்த அளவுக்கு மழை எது பழி பொழிவு இல்லை. அதனால் என்ன பண்ணோம், யாருமே பயிரிடலை. பூராமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பொட்டல் காடாக தான் இருந்துச்சு. இது பூராமே பொட்டல் காடாக தான் இருந்துச்சு. களை களையை தான் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் லாஸ்ட்டில் மழை பெஞ்சிச்சு. அந்த டயத்தில் தான் எல்லாமே உழுது பயிரிட்டுருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த மகசூல் எடுக்க முடியாமல் இன்னும் இருக்குது. இல்லாட்டி இந்நேரம் வந்து இந்த சிகப்பு சோளம்னா ரோட்டுக்கு வந்திருக்கும். நீங்கள் அருப்புக்கோட்டை டு பாலனத்தை இடையில நிறைய இடங்கள்ல வந்து இந்த கேப்பை, கம்பு, இந்த சோளம் மற்றும் வந்து இது திணை, இந்த வகையான பயிர்களை வந்து அடிப்பாங்க. ஏன்னா இங்கே சரியான கள அமைப்பு இல்லை. களம் வச்சு அடிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இங்கே இல்லாதனால இவங்க ரோட்டில் தான் அடிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பயிர் வந்து நல்லா பருத்துருச்சு. இப்போ இது அறுவடைக்கு தயாராகிருச்சு. ஏன்னா இது இந்த பயிர் வந்து நாலு மாதம் ஆகும் இவங்க அறுவடைக்கு. இந்த பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. மழை நல்லா கொஞ்சம் கருத்து வேறு இருக்குது. அறுவடைக்கு தயாராகிடுச்சு. ஆனால் இவங்க வந்து இப்போ இன்றைக்கி இருபத்தி நாலு டிசம்பர் ஆகுது. எப்படி இன்னும் ஒரு வாரம், அதாவது நீங்கள் அடுத்து ஜனவரியில் பார்த்தீங்கன்னா இது பூராமே ரோட்டுக்கு வந்துடும். ரோட்டில் அடித்து அன்னன்னைக்கு அடித்து கட்டிடுவாங்க. ஆனால் இப்போ இதுக்குடைய விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்குன்னு மட்டும் ஒரு நியூஸில் பார்க்க பார்த்தேன். இன்னும் அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே விலையை நிர்ணயிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே பண்ணி பண்ணி தான் விவசாயிகளுடைய வகத்தில் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு சோளத்தை ஹைட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வளர்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் என்னுடைய ஹைட்டு. என்னை விட இரண்டு மடங்கு அதிகமான ஹைட்டில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ வளர்ச்சியாக வளர்ந்துருக்கு. இந்த தட்டை வந்து எப்படியும் மாடுகளுக்காகும். இது சோளம், சோளம் மட்டும் பயிரிடுறதுல இந்த மானாவாரியில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளமும் பயிரிடுறாங்க. மக்காச்சோளம் வந்து இப்போ பயிரிடுறது வந்து ரொம்ப கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அமெரிக்கன் படைப்புழு தாக்குதலுக்கு அப்புறம் மக்காச்சோளம் பயிரிடுறது வந்து ரொம்பவுமே குறைஞ்சிருச்சு. இப்போ அந்தளவுக்கு இல்லை. ஆனால் சில இடங்களில் பயிரிட்டுருக்காங்க, அதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் பயிரிடப்பட்டுள்ளது. ஆனால் அதை வந்து ரொம்பவுமே சேதமாகுது இப்போவும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை வந்து நம்ம விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறதுனால அங்கேருந்து காட்டு பன்றிகள் வந்து இறங்கி வருது. இந்த மகசூல் டயத்தில் இறங்கி வருது. எப்போ கதிர் அடிச்சிருச்சோ அது வந்துடுது. அது வந்து அதிக அளவில் வந்து இந்த மக்காச்சோளத்தை வந்து கடிச்சு சாப்பிடுது, சேதப்படுத்துது. அரைகுறையாக கடிச்சிட்டு சேதப்படுத்திட்டு போயிடுது.
இது வந்து இப்போ இன்னும் உங்களுக்கு ஒரு விடிகாலமே பிறக்க மாட்டேங்குது விவசாயிகளுக்கு. இவங்களும் எவ்வளவோ பண்ணி போட்டாங்க, மனு கொடுக்குறாங்க, அது கவர்மெண்ட் நிவாரணம் அறிவிக்குது, இல்லை கொடுக்குதா என்னன்னு தெரிய வர தெரியலை, இல்லை சில இடத்துல கிடைக்குது. அதிக அளவில் நடக்கும்போது அவங்க தர முடியுது, குறைவளவில் இருக்கும்போது தர முடியறதில்ல. அப்படிங்கும்போது இந்த காட்டுப்பன்றி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? அதை இன்னும் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இது பார்த்தீங்களா கேழ்வரகு அழகாக சூப்பராக கருத்து விட்டு பாருங்க. இது வந்து ரொம்ப கம்மியாக தான் பயிரிடுவாங்க, கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதேமாதிரி பாசிப்பயிறு, உளுந்தம்பருப்பும் பயிரிடுவாங்க, மல்லி பயிரிடுவாங்க. இது வந்து நிறையா இருக்காது, கொஞ்சம் சில காடுகளில் மட்டும் பயிரிட்டுருப்பாங்க. ஓகேவா? சூரியகாந்தியை பயிரிட்டுருக்காங்க. பூராமே சின்ன சின்னதாக நிற்கிது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே பயிரிட்டுருப்பாங்க போல தெரியுது. ஒரு சில இடத்துல முன்னாடியே பயிரிட்டது மட்டும் இப்போ பூவோடு இருக்குது. பாக்கி எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன செடியாக இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். சரி வாங்க. பக்கத்தில் இருக்கிறது நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பருத்தி. பருத்தி நல்லா பாருங்கள், பூ பூத்துருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு, நிறைய பருத்தி இருக்குது, நல்லா சூப்பராக வச்சுருக்காரு. இப்போ தான் பூ பூத்து சின்னதாக காய் போடுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காய், இந்த ஒரே ஒரு பெரிய காய் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி நிறையா செடிகள் இருக்குது. இந்த காயெல்லாம் இருக்குது. காய் இப்போ தான் விட்டுருக்கு, காயெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பருத்தி வந்திருக்கு இந்த வட்டம்.
பருத்தியோட ஃப்ளார்ஸ்லாம்
ஏன்னா நல்லா மழை பொழிவு இருந்துச்சு. இது எல்லாமே மானாவாரி தான், வானம் பார்த்த பூமி தான். எங்கேயுமே சுற்று வட்டத்தில் பாருங்கள், ஊரு கிணறு ஒரு பம்பு செட்டு ஒன்றும் கிடையாது. பாவ மக்கள் இந்த மழையை தான் நம்பியிருக்காங்க. இந்த மழைக்கும் ஒரு போகம் தான் இவங்களால் விளைவிக்க முடியுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்றியோட அட்டகாசம் தாங்க முடியல. பருத்தியவும் இந்த மக்காச்சோளத்தையும் தான் கடிக்குது. இந்த சோளம் இதுகளை தான் கடிக்கிறது இல்லை. வா
ஒயிட் கலர் ஃப்ளவர் இருக்கு, அப்புறம் பிங்க் கலர் ஃப்ளவர் இருக்கு. பருத்தியில டூ கைண்ட்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் இருக்கு.
இரு இரு.
அதுல வந்து சுத்தி இது பண்ணிருக்காங்க. இருந்தாலும் நான் ஆசைக்காக
ஆமாம் பாருங்க பாருங்கள், ஒரே செடியில் பாருங்கள், சிகப்பு கலர் மற்றும் வெள்ளை கலர் பூ.
ரொம்ப அழகா இருக்கு.
பருத்தி ரெண்டு கலரில் பூ இருக்குது. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பண்ணது கிடையாது. ஸோ எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்.
இந்த இந்த செடியை பாருங்கள், சிவப்பு கலரில் பூ இருக்கா, இங்கே பாருங்கள் ஒயிட் கலரில் பூ இருக்கா.
பாருங்க, அது ஒயிட் கலர் ஃப்ளவர் இருக்கு, பிங்க் கலர் ஃப்ளவர் இருக்கு.
இது மாதிரி நல்லா ஃபுல்லாகவே பருத்தி வந்து நல்லா இந்த வட்டம் விளைச்சல் இருக்குது.
காய் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது காய்
காயெல்லாம் நல்லா அடிச்சிருக்கு பாருங்கள். நல்லா மழை பொழிவு இருந்ததுனால நல்லா விளைஞ்சிருக்கு.
வரும்.
அதுக்கும் நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க, உழைச்சிருக்காங்க. பாவம் இந்த களை இல்லாமல் களையை பூரா எடுத்து இதுக்கு மருந்து அடித்து ஏகப்பட்ட செலவினங்கள் இருக்குது.
காய் வந்து காயிலேருந்து ஒரு உள்ள இப்படி
ஆனால் கடைசியில் நல்லா விளைச்சுன்னு சொன்னோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, கடையில் விலையை வந்து குறைச்சி போட்டு அவங்களுடைய வகத்தில் அடிச்சிடுறாங்க.
எப்படி மக்காச்சோளத்தை கடிக்குதோ அதே மாதிரி இது இந்த பருத்தியும் இந்த காட்டுப்பன்றி கடிக்குது. இரவு நேரத்தில் மட்டும் வந்துட்டு ஓடிடுது. அதே மாதிரி யாராவது மனிதர்களை விரட்டுறதுக்காகவோ இதுக்காக நம்ம முயற்சி பண்ணணுமோ அவங்கள கடிக்க அவங்க மேலே அட்டாக் பண்ணுது. ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. இது அரசாங்கம் தான் எப்படியாவது இந்த பன்றி வர்றதிருந்து தடுக்கணும். வந்து கடிச்ச பிறகு நிவாரணம் வழங்குறதை விட அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும்.